ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி அறுபத்தி எட்டு, நிறைவு பகுதி. தேவி பாகவத பாராயணம் செய்ததால் ஜனமேஜயனுக்கு ஏற்பட்ட பலன்கள் என்ன, நமக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை கூறக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி இந்த பகுதி. பதிவுக்கு போகலாம். வியாசர் சொல்கிறார், ஜனமேஜயா, நீயே விரும்பி கேட்டதற்கிணங்க நாரதருக்கு நாராயணர் சொன்ன முறையிலேயே நானும் உனக்கு எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறேன். மிகவும் அற்புதமான இந்த தேவி பாகவதத்தை எவனொருவன் கேட்கின்றானோ அவன் தேவிக்கு பிரியனாகவும் தன்யனாகவும் இருப்பான். நீயோ உனது பிதுர்களுடைய உயர்வை குறித்து அம்பிகையுடைய யாகத்தை செய்து உன் யாகத்தால் உன் பிதுர்கள் துக் துர்கதியிலிருந்து நீங்கினார்களோ இல்லையோ என்ற துக்கத்தோடு இருக்கிறாய். பிறவிக்கு சாபல்யத்தை கொடுப்பதாகவும் மிகவும் உத்தமமாகவும் இருக்கும் தேவியின் மந்திரத்தை விதிப்படி நீ கிரகித்து கொள்வாயாக அப்படின்னு சொல்லி ஜனமேஜய மகாராஜாவுக்கு அம்பிகையுடைய அற்புதமான மந்திரத்தை தீக்ஷாதானப்படி அறிந்து கொண்டு தௌமியர் முதலிய ஆச்சாரியார்களை வரவழைத்து அம்பிகையுடைய யஜ்யத்தை பேரன்போடு தாராளமாக செய்து கொடுக்கிறார். பிராமணர்களை கொண்டு அம்பிகையுடைய பிரீதியை முன்னிட்டு அந்த புராணத்தை படிக்கச் செய்வித்து பிராமணர்களுக்கும் அநேக சுமங்கலிகளுக்கும் குமாரிகளுக்கும் தீனர்களுக்கும் அன்னமிட்டு தனதானங்கள் வழங்கி மகிழச் செய்து தேவி யஜ்யத்தை முடித்தார். அப்போதே நாரதர் ஆகாயத்திலிருந்து கீழே இறங்கி வரார். அவரை ஜனமேஜயன் வரவேற்று உபசரித்து, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நான் ரட்சிக்கப்பட்டவனாகவும் கிருதார்த்தானாகவும் ஆகிவிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். நாரதர் சொல்கிறார், அரசனே, இப்போது ஒரு ஆச்சரியத்தை கண்ட நான் அதை சொல்லவே உன்னிடம் வந்தேன். உனது தந்தை கர்மவசத்தால் துர்கதியை அடைந்திருந்தார். இப்போது அவர் நல்லதொரு வடிவை அடைந்து தேவர்களாலும் தேவ கன்னியர்களாலும் போற்றப்பட்டு ஸ்வர்க்கம் அடைந்து அதன் பிறகு உயர்ந்த விமானத்திலே ஏறி தேவியுடைய மணித்வீபத்தை அடைந்து விட்டார். மன்னவனே, நீ கேட்ட தேவி பாகவத சிரவண பலத்தாலும் உன் தேவி யக்ஞ பலத்தாலும் உன் தந்தை நற்கதியை அடைந்து விட்டார். நீ உன் தந்தையை நரகத்திலிருந்து உய்வித்தாய். உன் புகழ் தேவலோகத்திலும் பரவிவிட்டது அப்படின்னு நாரதர் கூறியவற்றை கேட்ட அரசன் அத்தகைய அற்புத நற்கர்மத்தை செய்வித்த வியாசாச்சாரியாரை வணங்கி தழுதழுக்கக்கூடிய குரலிலே, மாமுனிவரே, உங்களுடைய தயவினாலேயே நான் கிருதர்த்தனாகிவிட்டேன். உம்மை கும்பிடுவதைத் தவிர வேறு என்ன கைமாறு என்னால் செய்ய முடியும்னு விழுந்து வணங்குகிறார். அவரை வியாசர் வாழ்த்தி, அரசனே, நீ சகல கர்மத்தையும் விட்டு தேவியுடைய திருவடிகளை போற்றுவாயாக. தினந்தோறும் தேவி பாகவதத்தை படனம் செய்வாய். இப்படி செய்து வந்தால் பந்தத்திலிருந்து ஆயாசமின்றி விடுபடுவாய். எத்தனையோ புராணங்கள் இருக்கின்றன, அவை இந்த தேவி பாகவதத்துடைய ஒரு பாகத்துக்கும் ஈடு ஆகாது. இது வேத புராணங்களின் சர்வாச்சாரம்.
இதை பாராயணம் செய்தால் வேத பாராயணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இதனை அறிஞர்கள் முயற்சியோடு படிக்க வேண்டும் அப்படின்னு கூறி ஆசிர்வதித்து விட்டு தமது இருப்பிடம் செல்லுகிறார். அதன் பிறகு ஜனமேஜயர் மகிழ்ச்சியோடு தேவி பாகவதத்தை படித்து கொண்டும் படிக்க சொல்லி கேட்டும் ஆனந்தமாக அரசாட்சி நடத்தி வந்தான் அப்படின்னு சூத முனிவர் சொல்லி முடிக்கிறார். தவங்களிலும் விரதங்களிலும் யோக சாதனைகளிலும் வேத வேதாந்த சிரவணங்களிலும் சிறந்தவர்களும் குரு பக்தியில் மேம்பட்டவர்களுமான நைமிசாரண்யவாசிகளான முனிவர்களை சூத முனிவர் ஏறிட்டு நோக்கி, தவ ஞானிகளே, எனது ஆசிரியராகிய வியாச மகரிஷியிடம் நான் கேட்ட வண்ணம் மகா புராணங்கள் எல்லாவற்றையும் விட சிறந்த இந்த தேவி பாகவதத்தை இதுவரை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்களும் அனைவருமே இதை பக்தி ஸ்ரத்தையோடு ஒருமித்த மனத்தோடு கேட்டீர்கள். தேவி சொரூபத்தையும் தேவியுடைய திருவருளையும் தேவி உபாசனா மகிமையையும் தேவி மந்திர நியாசங்களையும் மந்திர சித்திகளையும் இகபர பயன்களையும் பாப புண்ணிய சிறப்புகளையும் பிரம்ம யக்ஞாதி கிரமங்களையும் பிராண தத்துவத்தையும் பிரம்ம சித்தியையும் கொடுக்கவல்ல காயத்ரி சம்பந்தமான சகல சிறப்புகளையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல இப்புராணம் எடுத்து காட்டுகிறது. ஆகையால் இதை யாவரும் பாடம் செய்து இதை ஒன்றினாலேயே எல்லா சித்திகளையும் பெற வேண்டும் என்று எண்ணி அதன் மகிமையை இறுதியிலே கூறத் துவங்கினேன், கேளுங்கள் அப்படின்னு சொல்றார். இந்த தேவி பாகவத அர்த்த ஸ்லோகாத்மகமானது தேவியின் தாமரை மலர் போன்ற திருமுகத்திலே இருந்து இப்புராணம் வெளிப்பட்டு வேத சித்தாந்த போதனையாகவும் விஷ்ணுவின் பொருட்டு உபதேசிக்கப்பட்டதாகவும் பிரம்மாவினால் நூறு கோடி கிரந்தமாக செய்யப்பட்டதாகவும் விளங்குகிறது. இந்த வியாச முனிவர் சுகமுனிவருக்கு பதினொன்னாயிரம் கிரந்தமாகவும் பனிரெண்டு ஸ்கந்தங்களாகவும் இயற்றினார். இதற்கு இணையானதும் பாபங்களை நிவர்த்திப்பதுமான புராணம் கிடையாது. எவன் இதை பாராயணம் செய்கிறானோ அவன் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைகிறான். இதை பாராயணம் செய்கின்றவரை வஸ்திர ஆபரணங்களாலே போற்றி போஷித்து வியாசாச்சாரியாராகவே பாவித்து அவரிடம் கேட்க வேண்டும். முனிவர்களே, இந்த புராணத்தை தன் கையினாலாவது பிறராலாவது எழுதி புரட்டாசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று அலங்கரிக்கப்பட்ட பசு தட்சணையோடும் பொன்னால் செய்யப்பட்ட சிங்கமுத்திரை பதித்த புத்தகத்தை பிராமணர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பாகவதத்தை கிரமமாக பாராயணம் செய்து முடித்த பிறகு அத்தியாயத்துக்கு ஓர் அந்தனோத்தமனாக கணக்கிட்டு அவ்வாறே சுமங்கலிகளுக்கும் குமாரிகளுக்கும் போஜனம் செய்விக்க வேண்டும். அவர்களை தேவியாக பாவித்து ஆடை அணிகளாலும் பாயசன்னங்களாலும் மலர்களாலும் பூஜிக்க வேண்டும். இந்த புராண தானத்தால் பூமிதானம் செய்த நல் பயன் கிடைக்கும். நாள்தோறும் பக்தியோடு இதை கேட்போருக்கும் படிப்போருக்கும் எக்காலத்தும் கிடைத்தற்கு அரிய பொருள் எதுவும் கிடையாது. எல்லா பொருட்களையும் எண்ணியவாறே பெறலாம். புத்திர செல்வம், பொன், பொருள், கல்வி, வித்தை முதலியவைகளை பெற்றிராதவர் அவர்களை பெறுவார்கள்.
குழந்தை பாக்கியம் ஏற்படும். வந்திகள், மிருதவந்திகள் முதலானவர்கள் பயங்கரமான பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள். இல்லறவாசியாக இருப்பவன் இந்த தேவி பாகவதத்தை பூஜித்து வந்தால் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் அவனை விட்டு அகலமாட்டார்கள். வேதாளம், டாகினி, ராட்சசர்கள் அவனது இல்லத்தை ஏறிட்டும் பார்க்க மாட்டார்கள். காய்ச்சல் நோய்களாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த தேவி பாகவத மகிமையினாலே பிணி நீங்கி குணமாகும். ஒரு மண்டலம் இதை பாராயணம் செய்தால் ஜுரமும், நூறு தடவை பாராயணம் செய்தால் காசநோயும் நீங்கும். தினம் சந்தியாவந்தனத்தை முடித்து ஒவ்வொரு அத்தியாயத்தை பாராயணம் செய்பவன் ஞானவானாகி விடுவான். அதுவுமின்றி உத்தேசித்த காரியம் முடியுமா முடியாதா என்பதை பார்க்கும் விதத்தை நான் முன்பே கூறியிருக்கிறேன். நவராத்திரியின் போது இதை பாராயணம் செய்தால் கோரிய பயனுக்கும் மேலான பயனை தேவியே திருவருள் செய்வாள். வைணவர்களும் சைவர்களும் காணாபத்தியர்களும் சௌரர்களும் அவரவர்களுக்கு உரிய லக்ஷ்மி முதலிய சக்திகளை குறித்தும் வைதீகர்கள் வேத காயத்ரி குறித்தும் நவராத்திரியில் உபாசனையும் பாராயணம் செய்தால் அவையெல்லாம் தேவிக்கு பிரீத்தியாகவே இருக்கும். மங்கையரும் நவராத்திரியிலே பூஜையும் உபாசனையும் பிராமண முகமாக செய்வராயின் நற்பயன்களை அடைவார்கள். அதிகமாக நான் என்னதான் சொல்ல முடியும்? வேத சாரமே இந்த தேவி பாகவதம். வேத பாராயண பயன் இந்த தேவி பாகவதத்தை படித்தாலே கிடைத்துவிடும். வாறு சூதமுனிவர் கூறிவிட்டு, தேவியே, சச்சிதானந்த ரூபிணியாகவும் காயத்ரி ரூபிணியாகவும் ஹ்ரீம் மயமாக இருக்கிற உன்னை நமஸ்கரிக்கிறேன், என்னை காத்துரள வேண்டும் என்று தியானித்திருந்தார். அப்போது பௌராணிகர்களிலே சிறந்த அவரை நைமிசாரண்யவாசிகள் எல்லா உபசாரங்களோடும் போற்றி பூஜித்து தேவி பாகவதம் கேட்ட மகிமையினாலே நிர்மலமான மனம் உடையவர்களாகவும் மோட்சத்துக்கு உரியவர்களாகவும் ஆகி மீண்டும் வணங்கி, மகா ஞானியே, சம்சார சாகரத்தினின்றும் கரையேற்றி வைப்பதற்கு தாங்கள் ஓடம் போன்றவராக இருக்கிறீர்கள். எங்கள் குற்றம் குறைகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பல முறைகள் வணங்குகிறார்கள். தியானத்திலிருந்த சூதமுனிவர் வேத ரகசியமாகவும் புராண ரகசியமாகவும் உள்ள இந்த பராசக்தியுடைய புராணத்தை கூறும்படி செய்வித்த அந்த கூட்டம் நீடூழி வாழ வேண்டும் என்று ஸ்ரீ தேவியுடைய திருவடி தாமரைகளை தியானித்து அந்த திருக்கூட்டத்தை கும்பிட்டுவிட்டு விடை பெற்று தமது இருப்பிடம் செல்லுகிறார். தோடு ஸ்ரீ தேவி பாகவதம் சம்பூர்ணம். இந்த பாராயணமானது நிறைவடைகிறது. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க அம்பிகையுடைய அற்புதமான திருவருளுக்கு பாத்திரமாக கூடிய அற்புதமான இந்த தேவி பாகவதம் இன்றோடு பிரதோஷ காலமாகி இன்றைய தினம் நாளை மகா சிவராத்திரி நன்னாளிலே நிறைவடைவது அடியேனுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வியாசாச்சாரியார் சூதமுனிவரும் என்னென்ன பலன்களெல்லாம் இதை பாராயணம் செய்பவர்களுக்கு கிடைக்கும் என்று ஆசீர்வதித்திருக்கிறார்களோ அத்தனை பலன்களும் நம் அனைவருக்கும், இதை கேட்ட அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல பராசக்தியுடைய திருவடிகளை அடியேனும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய ஜெய காமாட்சி.